Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிப்ரவரி மாதம் முதல் நாளுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்திற்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். ஆமென். Praise God. இந்த மாதத்திற்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதிலும் ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிற தேவனுடைய வார்த்தை, உனக்கு விரோதமாய் உன் குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களை நீங்கள் முறியடிப்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவங்க ஆரம்பியுங்கள். இதுவரை அவன் என்னை முறியடித்தான். வேதத்தில் அந்த 6வது அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் நமக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு வழிமாறி பின்னாடி போன படியினால் தேவன் அவர்களை மீதியானியருடைய கையிலே ஒப்பு கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த மீதியானியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை மிகவும் கடினமாய் நடத்தினார்கள் என்று அந்த வார்த்தை சொல்லி இருக்கிறது. அந்த டைம்ல மறுபடியும் ஜனங்கள் எல்லாரும் தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறார்கள். நீர் எங்களை ரட்சிக்க வேண்டும், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் அவரை நோக்கி முறையிட்ட உடனே அவர் தம்முடைய தீர்க்கதரிசியை அனுப்பி தம்முடைய தூதனை அனுப்பி விடுவிப்பேன் என்கிற வார்த்தையை அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி அவர்களை விடுவிக்கும்படியாய் கர்த்தருடைய தூதனானவரை அங்கே அனுப்புகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வேத சம்பவம். இந்த கிதியோன் மிகவும் பயந்த நிலைமையில் அவன் பல்வேறு கேள்விகளோடு அவன் அறுவடைக்கு தயாராய் கொண்டிருக்கிற அந்த டைம்ல தேவதூதன் வந்து கிதியோனோடு பேச ஆரம்பிக்கிறார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஆனால் இந்த கிதியோன் பல கேள்விகளை கர்த்தருடைய தூதனாரிடத்தில் கேட்க ஆரம்பிக்கிறான். கர்த்தர் எங்க கூட இருந்தா ஏன் இதெல்லாம் எங்களுக்கு நடக்கணும்? கர்த்தர் எங்க கூட இருந்தா இந்த காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு நடந்திருக்குமா?
ஆரம்ப நாட்களில் நடந்த அற்புதங்கள் எங்கே? ரெண்டு கேள்விகளை மறுபடியும் மறுபடியும் கர்த்தருடைய தூதனாரிடத்தில் கேட்க ஆரம்பிக்கிறார். ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக முறை மீதியானியரால் அநேக கடினங்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். மீதியானியர்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் கடினமாய் நடத்தியிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த மீதியானியர்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கடினமாய் நடத்தினார்களோ அவர்களை நீங்கள் முறியடிப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். அவனுடைய கிரியைகள், அவனுக்கு பின்னால் இருந்து கிரியை செய்கிற, தூண்டி விடுகிற எல்லா அசுத்த வல்லமைகளை நீங்கள் முறிய அடிப்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். எந்த எதிரிகளுக்காய் சத்துருக்களுக்காய் தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ, அநேக கேள்வியோடு புலம்பலோடு, எங்களுக்கு அந்த நாட்களில் நடந்த அற்புதங்கள் எங்கே? அந்த அற்புதங்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டதே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திரும்ப முறியடிக்க போகிறார். Praise God, hallelujah. ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்க கூட இருக்கிறாரா? கர்த்தர் எங்க கூட இல்லையா? பல்வேறு கேள்வியோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் முறியடிக்க போகிறீர்கள், நீங்கள் திரும்ப முறியடிக்க போகிறீர்கள். எந்த மீதியானியர் உங்களை கடினமாய் நடத்தினானோ, எந்த மீதியானியர் உங்களை தேவனை விட்டு ஸ்தோத்திரம் அல்லது தேவ சமூகத்தில் பல்வேறு கேள்விகளை கேட்கிற அளவிற்கு உங்களை கடினப்படுத்தினானோ, அந்த மீதியானியரை நீங்கள் ஒரே மனுஷனை அடிக்கிறது போல திரும்ப அடிப்பீர்கள் என்று, முறிப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். டிஸ்ட்ராய்டு, அழித்து போடுவீர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நம்புங்கள், அறிக்கை செய்யுங்கள். இந்த மாதம் சத்துருக்கள் எழும்பி நிற்கிற மாதம் அல்ல, மீதியானுடைய கை ஓங்கி இருக்கிற மாதம் அல்ல. எனக்கு விரோதமாய் என்னை அழிக்க வேண்டும், என்னை இல்லாமலாக்க வேண்டும், என்னை ஒன்றுமில்லாமல் சோத்திரம் கடினமாய் நடத்த வேண்டும் என்று எந்த மீதியான் எழும்பினானோ அவனுடைய கை இனி என்மேல் நிமிர்ந்து நிற்காது, இனி அவனுடைய கை என்மேல் ஓங்கி நிற்காது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவனை முறியடிப்பாய். Praise God, hallelujah. நம்புங்கள், நம்புங்கள், நீங்கள் முறியடிக்க போகிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எது மீதியானியராய் இருக்கிறது? எது உங்களை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறது? ஒருவேளை கடன் பிரச்சனை மீதியானியரை போல் உங்களை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறதா? வியாதிகள் மீதியானியரை போல உங்களை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறதா? பல்வேறு தோல்விகளும் நிந்தைகளும் அவமானங்களும் உங்களை மீதியானியரை போல கடினப்படுத்தி கொண்டிருக்கிறதா? ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். எந்த மீதியானியருடைய வல்லமைகள் கடந்த நாட்களில் உன்னை கடினப்படுத்தி அநேக கேள்விகளை கேட்க வைத்து உன்னை கலங்க வைத்ததோ, அதே மீதியானியருக்கு முன்னே உன் கையை நான் ஓங்க செய்வேன். Praise God. நீ அந்த மீதியானியரை முறியடிப்பாய், முறியடிப்பாய்.
டெஸ்ட்ராய்டு, முழுவதுமாய் அழித்து போடுவாய். ஓ பிரைஸ் காட். நம்புங்கள், இந்த பிப்ரவரி மாதம் அவன் அல்ல, அவன் என் குடும்பத்தை மேற்கொள்வதற்காய் அல்ல, அவனை அழிப்பதற்காய் தேவன் என் கூட இருக்க போகிறார். ஓ பிரைஸ் காட். என்ன அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூடவே இருக்கிறேன். கர்த்தர் நான் உன் கூட இருக்கிறேன். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல ஆயிரக்கணக்கான மீதியானியரை நீ முறிய அடிப்பா என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஓ பிரைஸ் காட். நம்புங்கள், உங்களை ஆள வைத்த எந்த மீதியானியராயிருந்தாலும் நீங்கள் முறியடிப்பீர்கள். உங்க குடும்பத்தை பாதாளத்திற்கு நேரே, பாடுகளுக்கு நேரே அநேக மீதியானியரின் வல்லமைகள் எழும்பிக் கொண்டிருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த மீதியானியரை நீங்கள் முறியடிப்பீர்கள். Praise God. நம்புங்கள், நம்புங்கள், ஆண்டவருடைய வார்த்தை நம்புங்கள், நீங்கள் முறியடிப்பீர்கள். ஸ்தோத்திரம். தாவீது பெலிஸ்தியரை முறியடித்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆபிரகாமுடைய வேலைக்காரர்கள் எதிரிகளை முறியடித்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். நான் சொல்லுகிறேன், நான் இனி முறிந்து போகிற நிலைமை அல்ல. நான் இனி மீதியானியரால், பெலிஸ்தியரால், இனி பார்வோனின் வல்லமையினால் கடினப்பட்டு சோத்திரம் முறிந்து போகிற நிலைமை அல்ல. இதுவரை என்னையும் என் குடும்பத்தையும் முறியடித்த எல்லா வல்லமைகளை நான் முறியடிக்கப் போகிறேன் அவர் பலத்தால். Praise God. பலப்படுத்துவதற்கு ஆண்டவர் இருக்கிறார். எந்த மீதியானியர் உங்களை கடினமாய் நடத்துகிறார்கள், நீங்கள் முறியடிப்பீர்கள். சில வியாதியை நீங்கள் முறியடிப்பீர்கள், நம்புங்கள். சில ப்ராப்ளம், பண பிரச்சனைகளை நீங்க முறியடிப்பீங்க, நம்புங்கள். குடும்பத்தில் இருக்கிற சில சிறையிருப்புகளை நீங்க முறியடிப்பீங்க. சில அடிமைத்தனத்தை நீங்க முறியடிப்பீங்க. சில மந்திரவாதத்தின் வல்லமைகளை நீங்க முறியடிப்பீங்க. சில மனுஷிக வல்லமைகளை நீங்க முறியடிப்பீங்க. சில பொறாமைகள், வன்கண்கள், அவைகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். இயேசுவின் நாமத்தினால, கர்த்தருடைய பலத்தினால ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். இந்த மாதம் அவனை முறியடிக்கிற மாதம். ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, யார் உங்க கூட இருக்கிறாங்களே இல்லையோ, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். உங்களை அழைத்தவர், உங்களை வேறு பிரித்தவர், இதுவரை நடத்தி வந்த ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். எத்தனை முறை அற்புதங்கள் எங்கே? கிதியோன் தான் கேட்டான், என் பிதாக்களின் நாட்களில் நடந்த அற்புதங்கள் எங்கே? இந்த பிப்ரவரி மாதம் அந்த அற்புதம் நடக்க போகிறது. Praise God. இந்த வார்த்தை ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். பிதாக்களின் நாட்களில் நடந்த அற்புதம் எங்கே? எங்கே? ஆரம்ப நாட்களில் நடந்த அற்புதம் எங்கே? பல்வேறு கேள்வியோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் சொல்லுகிறார். பிதாக்களின் நாட்களில் நடந்த அதே அற்புதங்கள் செத்து போகல, மறைந்து போகல. இந்த பிப்ரவரி மாதத்தில் அப்படிப்பட்ட அற்புதங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். அவர்கள் எல்லாரையும் முறியடித்தது போல நீங்கள் மீதியானியரை முறியடிப்பீர்கள். இப்பொழுது இந்த மந்த்ல எந்த மீதியானியர் உங்களை கலங்க வைத்தானோ, எந்த மீதியானியர் உங்களை பயமுறுத்தினானோ, அந்த மீதியானியரை முறியடிக்க கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபியுங்கள். Praise God. Hallelujah. Yes Lord, in Jesus name. என் ஜனங்களை கர்த்தர் அப்படிப்பட்ட பலனை தாங்கப்பா. கிதியோனை பலப்படுத்தின அதே பலன் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. பிதாக்களின் நாட்களில் நடந்த அற்புதம் இந்த பிப்ரவரி மாதம் என் ஜனங்களுக்கு நடப்பதாக. இதுவரை அவர்களை முறியடித்த, அவருடைய பொருளாதாரத்தை முறியடித்த, அவங்க பிள்ளைங்க வாழ்க்கையை முறியடித்த சகல வல்லமைகளை இவர்கள் இயேசுவின் பலத்தினால் முறியடிக்க என் ஜனங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக. இந்த மாதம் சத்துருக்களை முறியடித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய் மாறட்டும். பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நன்மையினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த மாதத்தை ஆரம்பியுங்கள். இதுவரை முறியடித்த சகல வல்லமைகளை அவர் பலத்தினால் நீங்கள் முறியடிக்கப் போகிறீர்கள். அநேக கலக்கம் மாறப்போகிறது. பிதாக்களின் நாட்களில் நடந்த அற்புதங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.